எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு சூப்பரான வடை தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு ரவை எடுத்துக்கிட்டேன். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு ரவைக்கு கால் கப்பு வந்து அவல் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த அவல் வேணால் எடுத்துக்கலாம், கெட்டி அவல், பேப்பர் அவல் எது வேணால் எடுத்துக்கலாம். நான் வந்து கெட்டி அவல் தான் எடுத்துக்கிறேன். இதை வந்து மிக்சியில் வந்து நைஸாக பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ரவை எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து ஒரு இருபது நிமிஷம் வந்து நம்ம ஊற வச்சிடலாம். இந்த தயிரில் வந்து நல்லா ஊறணும். பாருங்கள், ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வந்து நம்ம தயிர் சேர்த்து ரவை வந்து நல்லா ஊற வச்சுக்கிட்டோம். நான் வந்து ஒரு பெரிய உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த உருளைக்கிழங்கு வந்து இதில் மசிச்சுக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மசிஞ்சு விட்டுருங்க. இப்போ உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா மசிச்சுட்டேன். இப்போ நம்ம இந்த மாவோடு சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் நைஸாக பிசைஞ்சிக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். நான் ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகா,
காரத்துக்கு.
கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது கூடவே வந்து பெருங்காயத்தூள், இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ நம்ம வந்து எண்ணெயை ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. தண்ணியில் இந்த மாதிரி கையை வச்சுட்டு தண்ணி இல்லாமல் கையை மட்டும் நனைச்சிடுங்க. ஒரு பக்கமாக இருந்து இந்த மாதிரி உருண்டை பண்ணி தட்டிக்கலாம். உளுந்து வடை தான் இது, உளுந்து வடை மாதிரியே தான் இது, அதே மாதிரி தான் போடுவோம்.
ஓ! சரி, சரி.
இப்படி தட்டிட்டு ஒரே கையிலே வச்சு தட்டிட்டு சென்டரில் ஓட்டை, அவ்வளோதான்.
உளுந்து வடை தான்.
ஒவ்வொரு முறையும் வந்து தண்ணியில் கை வச்சுட்டு நம்ம உருண்டை பண்ணி அந்த மாதிரி போட்டுக்கணும். சென்டரில் இந்த கட்டை விரலை வச்சு இப்படி ஓட்டை போட்டுட்டு இப்படி போட்டால் முடிஞ்சுது. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நல்லா கலர் வரணும் வடை வந்து. ரவை அவல் வச்சு ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு வந்து ஒரு வடை செஞ்சிட்டோம். ரொம்ப அருமையாக நல்லாயிருக்கும் இந்த வடை வந்து சாப்பிட்றதுக்கு. அதுவும் சட்னியோடு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், எவ்வளோ நல்லா எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். சூடாக இருக்குது. அதுவும் சட்னியோடு சாப்பிட்டிங்கன்னா நம்ம உளுந்து வடை மாதிரியே இருக்கும்.
நான் சுடும்போதே ரெண்டு சாப்பிட்டேன். சூப்பராக இருந்தது.
ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் இதே மாதிரி டக்குன்னு பருப்பெல்லாம் ஊற வைக்காமல் சாயங்காலம் ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு வடை செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.